ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய நாளில் முக்கிய சந்திப்பு ஒன்றில் ஈடுபட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் ஆசிரியர் தொழிற்சங்க பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பு இன்று 13ஆம் தேதி பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. அரசாங்கம் செயற்படுத்தியுள்ள புதிய கல்வி மறுசீரமைப்பு மற்றும் அதன் அவசியத்தை ஏற்றுக்கொள்வதாகவும், ஆறாம் வகுப்பு பாடத்திட்டம் புதிய திருத்தத்திற்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்றும் இங்கு சுட்டிக்காட்டிய ஆசிரியர் தொழிற்சங்க பிரதிநிதிகள் புதிய கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கைகளில் அரசாங்கத்துடன் இணைந்து செயற்பட தயாராக இருப்பதாக தெரிவித்தனர். தேசிய கல்வி ஆணைக்குழு, தேசிய கல்வி நிர்வாகம், கல்வியியலாளர்கள், சட்டத்தரணிகள், பல்கலைக்கழக பேராசிரியர்கள் மற்றும் கல்வித்துறை தொழிற்சங்க பிரதிநிதிகளை கொண்ட முறையான பொறிமுறையின் மேற்பார்வையின் கீழ் அந்த செயற்பாடுகளை மேற்கொள்ளவும் அவர்கள் இங்கு முன்மொழிந்தனர். கல்வி மறுசீரமைப்புகளை வெற்றிகரமாக்குவதற்கு ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களின் நம்பிக்கையை பெறுவது அத்தியாவசியமானது என்றும், சந்தேகம் அல்லது அவநம்பிக்கையுடன் மாற்றத்தை மேற்கொள்ள முடியாது என்றும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, புதிய கல்வி மறுசீரமைப்புகளில் அரசாங்கத்துடன் இணைந்து செயற்படுமாறு ஆசிரியர் தொழிற்சங்க பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுத்தார். அரசாங்கம் தொடங்கியுள்ள புதிய கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கை குறித்து இங்கு ஆசிரியர் தொழிற்சங்க பிரதிநிதிகளுக்கு தெளிவுபடுத்திய ஜனாதிபதி, முதலாம் தர மறுசீரமைப்பு செயற்பாடுகளை திட்டமிட்டபடி செயற்படுத்துவதாகவும், ஆனால் மொடியூல்களை தயாரிப்பதில் எழுந்துள்ள சிக்கல்கள், ஆசிரியர் பயிற்சியில் ஏற்படும் தாமதம் மற்றும் தொழில்நுட்ப சிக்கல்களை தவிர்த்து ஆறாம் வகுப்பு பாட மறுசீரமைப்புகளை 2027ஆம் ஆண்டில் ஆரம்பிக்க எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவித்தார். மறுசீரமைப்பிற்கு தேவையான ஸ்மார்ட் போர்டுகள், தொலைக்காட்சிகள் மற்றும் கணனிகள் போன்ற அடிப்படை வசதிகளை பெற்றோரின் பணத்தில் அன்றி அரசாங்கத்தின் நிதி ஒதுக்கீட்டின் மூலம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். மேலும் மாகாணங்களுக்கு இடையிலான ஆசிரியர் இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள், ஊதிய ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் அதிபர் சேவையில் நிலவும் சிக்கல்கள் குறித்தும் இங்கு ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இலங்கை பிரிவேனா ஆசிரியர் சேவை சங்கத்தின் தலைவர் வன வகமுல்லே உதித்த தேரர், அகில இலங்கை ஐக்கிய ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் வன ஜல்வெல பஞ்சாசார தேரர், இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பிரதான செயலாளர் ஜோசப் ஸ்டாலின், இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் தலைவர் தம்மிக்க அழகப்பெரும, கல்வி கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் MGPL Lalkumar, அதிபர் சேவை சங்கத்தின் தேசிய அமைப்பாளர் சிசிர ராஜபக்ச ஆகியோர் உட்பட்ட பல ஆசிரியர் தொழிற்சங்கங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். தொழில் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கவும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தார்.